ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீன் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர். யாக்கோபு நடுங்கிடுவானோ? யாக்கோபின் தேவன் துணை. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மாதிரி சுகிப்போம். பதறாத வாழ்வு, சிதறாத மனம், பரிசாக தேவன் அருள். பதறாத வாழ்வு, பதறாத வாழ்வு, சிதறாத மனம், பரிசாக தேவன் அருள்வார். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், வாக்கு பலிக்கும். விடுதலை முழங்கிடுவோமே, விக்கினம் யாவும் அகலும். இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகர் மீட்பருள்வாரே. விடுதலை முழங்கிடுவோமே, விக்கினம் யாவும் அகலும். இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகர் மீட்பருள்வாரே. நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெறும் விதம் காண்போம். நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெறும் விதம் காண்போம். நுகங்கள் முறிந்திடும், கட்டுகள் அறுந்திடும், விடுதலை பெறும் விதம் காண்போம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். நல்ல உற்சாகமே கரங்களை தட்டி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீன் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீன் ஆதி நிலை ஏகுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும். ஆதி நிலை ஏகுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். விசுவாசத்தோடு பாடுமா? இன்றைக்கு எது நம்மை சிறை கொண்டிருக்கிறது அவைகளெல்லாம் கர்த்தர் மாற்றி போட போகிறார். ஆமென். வாழ்வை சீர் பொருந்த பண்ண போகிறார். பழைய இழந்த மகிமையை, இழந்த ரட்சிப்பை தெய்வம் திரும்பவும் தந்து சீயோனின் பிள்ளைகளை மகிமைப்படுத்தும்படிக்கு. ஹல்லேலூயா. சிறை வாழ்வும் மறையும், சீர்வாழ்வும் மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். Anandha Thuthi Oli கேட்கும், ஆடல் பாடல் சப்தம் துணிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மூன்றாவது மாதத்துல கர்த்தர் எல்லா சிறையிருப்பையும் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டணும். எல்லாரும் சேர்ந்து பாடல் புத்தகம் கீழே வைத்து நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. சிறை வாழ்வை கர்த்தர் இப்பொழுது திருப்புகிறார். ஹல்லேலூயா. எது சிறையா இருக்கிறது? வியாதியா, மரணத்தின் கூறுகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட போகிறார். விசுவாசிக்கிறீங்க? ஆமென். எல்லோரும் கரங்களை எடுத்து சொல்லுவீங்க ஒரு விஷயம் கூட. சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி அவருக்கு மகிமை செலுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. உற்சாகமா இருக்கிறீங்களா? இந்த உற்சாகம் போதாது. நிறைய பேர் இருந்ததா உற்சாகம் வரணும்னா நம்ம சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. 2 பேர் இருந்தாலும் 4 பேர். ஏன்னா பாருங்க, சிறைச்சாலையில சிறை இருப்பு. எத்தனை பேர் துதித்தாங்க? 2 பேர் பாடுங்க இன்னைக்கு பார்ப்போம், சிறையிருப்பு மாறுதானா? ஏன்னா அந்த 2 பேருக்குள்ள இருக்கிற அந்த ஒரு மனம் தான் அவங்கள துதிக்க வச்சது. இப்போ பாருங்க, அதுல ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, 2 பேரும் என்ன பண்ணிட்டாங்க, கை கால் எல்லாத்தையும் கட்டி போட்டாங்க. கட்டி போட்டுட்டு ஒருத்தர் சொல்றாரு நம்ம துதிப்போம் பாடுவோம் அப்படிங்காரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நானே வேதனையில் இருக்கேன், ஜெயிலில் இருக்கேன், எல்லாத்தையும் கட்டி போட்டிருக்கேன், நீ என்ன துதிக்க சொல்றியா, நீ வேணா துதிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல முடியுமா இல்லையா? சொல்ல முடியும். ஒருத்தருக்கு துதிக்கிற இன்னொருத்தருக்கு சோர்ந்து போயிருப்பாரு. ஆனா அந்த சோர்ந்து போன ஆளையும் பக்கத்துல ஒரு தட்டி இப்படிலாம் அவிசுவாசம் பேசினா நம்ம இங்கிருந்து என்ன பண்ண முடியாது, வெளியே போய்க்கூட முடியாது. மனசை தேத்தி ஆண்டவர் நினைச்சா எல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி பக்கத்துல துதிக்க வச்சிருக்கிறான். அல்லேலூயா. அதுக்கப்புறம் பாருங்க, 2 பேருக்குள்ள ஒரு மனம் வருது. 2 பேரும் துதிக்கும் பொழுது கட்டுகள் அறுந்தது, சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் பூமி அதிர்ச்சி வந்து தூதன் வந்து நின்னப்போ பூமி அதிர்ச்சி வந்து சங்கிலி போயிடுச்சு, ஜெயில் கதவு திறந்துச்சு, ஒரு அதிர்வு தான். அல்லேலூயா. கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு போறார். அல்லேலூயா. அங்க இருக்கிற அந்த சிறை, அந்த செக்யூரிட்டிக்கு கூட கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டார். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல ஆண்டவர். அப்ப நம்ம துதிக்கும் பொழுது நம்ம சிறையிருப்பு மாறும். முதல் நம்ம நம்பணும், நம்ம பக்கத்துல இருக்கணும் நம்ப வைக்கணும். சொல்லுங்க, முதல்ல என்ன செய்யணும்? நாம நம்பணும். பக்கத்துல அவிசுவாசமா இருந்தாங்கன்னா அவங்களையும் நம்ப வைக்கணும். அல்லேலூயா. ஒரு மனசா 2 பேர் துதிக்கும் போது அசைஞ்சதுன்னா இன்னைக்கு நம்ம எவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம், நம்ம வருத்தப்பட வேணாம், கூட்டம் கொஞ்சமா இருக்குன்னு. அல்லேலூயா. கொஞ்சம் கூட்டத்தை கொண்டுதான் பெரிய பெரிய அற்புதங்கள். ஆபிரகாம் கிட்ட இருந்தோம் கைப்படிஞ்ச எத்தனை பேர்? எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, 300 சில்லற. பார்த்தீங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச 300 சம்திங். அந்த கொஞ்சம் கூட்டத்தை வச்சு ராஜாக்களை முறியடித்து வந்தாராம். அல்லேலூயா. இதெல்லாம் ராஜாக்கள் கிட்ட எவ்வளோ ஆட்கள் இருப்பாங்க, எவ்வளோ இருக்கும் பாருங்க. ராஜாக்களை கர்த்தர் முறியடிக்க வச்சு. அது போல கிதியோன்ட்ட இருந்ததும் கொஞ்சம் கூட்டம். அல்லேலூயா. அந்த கொஞ்சம் கூட்டத்தை கொண்டு கர்த்தர் துதிக்க வைத்து பெரிய அற்புதங்களை செய்தார். 318, அதான் என் மைண்டில் வந்துச்சு, 318. ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க, கர்த்தர் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்கிறார்னு சொன்னா, நம்ம கொஞ்சம் கூட்டமாக இருந்தாலும் நம்ம துதிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி போடுவார். கரங்களை நல்லா தட்டி உற்சாகத்தோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இப்ப சொல்லுவோமா? சீரை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை. உங்க சத்தம் கேட்கட்டும் என் சத்தத்தை விட. சிறை வாழ்வு சீர்வாழ்வு சீயோனின் மகிமை திரும்பும். பதறாத வாழ்வும் சிதறாத மனம் பரிசாக தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? சின்ன பிரச்சனை கண்டு நம்ம பதறிடுறோம். ஹல்லேலூயா. இப்போ இங்க நின்றுக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு பயங்கரமான வேதனையில இருக்கிறேன், சொல்ல முடியாத வேதனையில தான் நானும் இங்க நின்றுக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் என் மனசு சந்தோஷமா இருக்கும். ஹல்லேலூயா. உடம்புல வலி இருக்குது, நான் ஒரு வியாதியில் அவதப்பட்டிருக்கேன், எனக்கு உடம்பெல்லாம் பயங்கர வலியில் இருக்குது. ஆனால் என் மனசு சொல்லுது, காரில் வரும்போது கார் கூட என்னால் ஓட்ட முடியாமல் நெளிஞ்சிட்டே வந்தேன். இங்கே எனக்கு அந்த வலியெல்லாம் மறந்து போயிட்டு சந்தோஷமா பாடுறேன். ஹல்லேலூயா. ஓ, பதட்டப்படாத வாழ்வை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு தரப்போற இந்த மாசத்துல. ஹல்லேலூயா. எதை கண்டெல்லாம் பயந்தமோ இன்னைக்கு சில பேர் யோசிக்கிற தோணும், இந்த வியாதி இப்படி தொடர்ச்சுன்னா அதை ஆப்ரேஷன் போயிருமோ அப்படி பண்ணிருமோன்னு நினைக்க தோணும். ஆனா கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றி நம்புறீங்களா? நல்ல கரங்களை தட்டி அவரை மகிமை செலுத்துவோம். ஹல்லேலூயா. அவருக்கு எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பு. ஹல்லேலூயா.